உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் முப்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு கோவை புறநகர் வடக்கு மாவட்ட மறுமலர்ச்சி திமுக சார்பில் மரியாதை. கோவை வையம்பாளையத்தில் உள்ள உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் நினைவு இல்லத்தில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராசு தலைமையில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரசியல் ஆலோசனைக் குழு உறுப்பினர் சேதுபதி, விவசாய சங்க தலைவர் வேட்டவலம் மணிகண்டன், மாநகர் மாவட்ட துணை செயலாளர்கள் பயணிர் தியாகு, சித்ரா தங்கவேலு, கோவை புறநகர் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் ஏசுதாஸ், தலைமை செயற்குழு உறுப்பினர் பேங்க் குமாரசாமி, பொதுக்குழு உறுப்பினர்கள் மார்க்கெட் செல்வம், பாலசுப்ரமணியம், தங்கவேல், விவசாய அணி அமைப்பாளர் காளிச்சாமி, மாமன்ற உறுப்பினர் சித்ரா வெள்ளியங்கிரி மற்றும் மாணவர் அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினார்.
பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய முப்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக கோவை மாநகர் மாவட்டம் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இன்றைய தினம் ஐயாவிற்கு புகழஞ்சலி செலுத்துகின்ற வகையிலே இன்றைய இடத்திலே நாங்கள் வீற்றிருக்கிறோம். இது வருட வருடம் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் மறுமலர்ச்சி திமுக இந்த கடமையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. விவசாயிகளுக்கு ஒரு விடியலை ஏற்படுத்திய தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள். விவசாயிகளுக்காக ஓங்கி குரல் கொடுக்கின்ற தலைவர் எங்களுடைய தலைவர் கழகத்தின் பொதுச்செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள். நம்முடைய தலைவர் வைகோ அவர்களை பொறுத்தவரை விவசாயிகளுடைய இன்னல் படுகின்ற அத்தனை இன்னல்களுக்கும் பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்கின்ற தலைவர் மறுமலர்ச்சி திமுகவுடைய பொதுச்செயலாளர் அவர்கள். கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக கூட இந்த கொப்பரை தேங்காய் விலையை அரசே கையகப்படுத்தி அதை கையாள வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே ஒரு பூஜ்ஜியம் அவரிலே ஒரு சிறப்பான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து பேசினார்கள். மறுமலர்ச்சி திமுகவை பொறுத்தவரை தலைவர் உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி அவர்களுடைய புகழை பறைசாற்றுகின்ற வகையில் மிகுந்த மரியாதை மதிப்பு இருக்கிற இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. அந்த வகையிலே நாங்கள் தொடர்ந்து அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஐயா அவருக்கு இந்த எங்களுடைய அவரை இழந்த இந்த துயர நாளில் அவருக்கு புகழாஞ்சலி செலுத்துவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.